நம்மில் பலரும் அடிக்கடி ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது வழக்கம். அதிலும் சிலர் பக்தியின் பெருக்கால் நாம் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் பல காரியங்களை செய்து வருகிறோம். அப்படித்தான் இந்த ஆலய வழிபாடும். குறிப்பாக சிவபெருமானை நாம் எப்படி வழிபட வேண்டும் என்று தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே sivan ஆலய வழிபாட்டை பக்தர்கள் இப்படித்தான் மேற்கொள்ள வேண்டும் என்று சித்தர்கள் முறையாக வகுத்து வைத்திருந்தனர். ஆனால் இது போன்ற வழிமுறையை பக்தர்கள் முறையாக பின்தொடர்கிறார்களா என்பது சந்தேகம்தான். ஏனெனில் அவர்களின் சிலருக்கு வழிபடும் முறை தெரிவதில்லை. சிவபெருமானின் ஆலயத்திற்கு செல்லும்போது பக்தர்கள் தூய்மையான உடைகள் அணிந்து செல்ல வேண்டும். மேலும் திருநீர் பூசிக்கொண்டும் சிவபாராயணங்களை மனதில் நினைத்து கொண்டும் செல்ல வேண்டும். கெட்ட எண்ணங்களை எல்லாம் மனதில் இருந்து போக்க வேண்டும். சிவகோபுரத்தை தூலலிங்கம் என்று கூறுவார்கள். அதனால் ஆலயத்திற்கு செல்லும்போது இரண்டு கைகளையும் தலைமேல் குவித்து முதலில் கோபுர தரிசனம்தான் செய்ய வேண்டும். ஏனென்றால் நம்மை விட யாரும் இங்கு குறைந்தவர்கள் அல்ல என்பதை உணர்த்துவதற்காக இந்த வழிபாட்டு முறை பின்பற்றப்படுகிறது. கோபுர தரிசனம் கோடி நன்மை என்பார்கள். அதுபோல கோவிலுக்குள் செல்ல முடியாதவர்கள் கூட வெளியிலிருந்தே கோபுர வழிபாடு செய்வது போதுமானதாக இருக்கும். பின்பு பலிபீடத்தின் முன்பாக வீழ்ந்துதான் வணங்க வேண்டும். அதாவது அதன் அருகில் சென்று கீழே விழுந்து நமது உடலில் உள்ள காமம், கோபம், பேராசை, பற்று, அகங்காரம் போன்றவற்றை அந்த இடத்தில் பலி கொடுத்து விட்டு சிவனை வணங்க செல்ல வேண்டும் என்பதற்காகவே இந்த பலிபீடம் அமைக்கப்பட்டுள்ளது. கிழக்கு அல்லது மேற்கு நோக்கிய திருக்கோயில் என்றால் வடக்கு நோக்கியும், வடக்கு அல்லது தெற்கு நோக்கிய கோயில் என்றால் கிழக்கிலும் தலை வைத்து வணங்கிட வேண்டும். அதிலும் பெண்கள் பஞ்சாங்க நமஸ்காரமும் மற்றும் ஆண்கள் அஷ்டாங்க நமஸ்காரமும் அவசியம் செய்ய வேண்டும். அதன் பிறகு சிவனின் வாகனமான நந்தியின் மண்டபத்தில் சென்று இவரை வணங்கி அனுமதி பெற்ற பின்பே சிவனை வணங்க செல்ல வேண்டும். நந்திதேவரிடம், நந்திதேவரை, சிவபெருமானை தரிசிக்க வந்துள்ளேன், எம்பெருமானை தரிசிக்க நீங்கள் எனக்கு அனுமதி தர வேண்டுகிறேன் என்று கூறி அவரின் அனுமதியை பெற வேண்டும். நந்தி தேவரை வழிபடும் சமயத்தில் நந்தி காயத்ரி மந்திரத்தை ஜபிப்பது மிகவும் சிறப்பு. தற்போது மூலவரான எம்பெருமான் ஈசனை வணங்க செல்ல வேண்டும். சிவனை வழிபடும் சமயத்தில் ஓம் நம சிவாயா என்னும் மந்திரத்தை கூறி வழிபடுவது மிகவும் நல்லது. உங்கள் வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களையும் பெற சிவராத்திரி அன்று விரதம் இருந்தால் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும் என்பது ஐதீகம்.
அடுத்ததாக விநாயக பெருமானை தோப்பு கரணம் போட்டு வணங்க வேண்டும். பின்னர் தான் அனைத்து பிரகாரத்திலும் இருக்கும் கடவுள்களையும் வணங்க வேண்டும். அம்பாளை வணங்கிய பின்பு தென்முக கடவுளான தட்சிணாமூர்த்தியை வழிபட வேண்டும். தட்சிணாமூர்த்தியை வழிபடும் சமயத்தில் தட்சிணாமூர்த்திக்குரிய மந்திரத்தை ஜபிப்பது மிகவும் சிறந்தது. பிறகு கோயிலை வலம் வந்து நவக்கிரகங்களை வழிபடலாம். பொதுவாக சிவன் கோவிலை வலம் வருகையில் 3, 5, 7 என்ற எண்ணிக்கையில் வலம் வருவது நல்லது. வலம் வருகையில் ஓம் நம சிவாயா என்ற மந்திரத்தை ஜபித்தவாறு வலம் வரலாம். அதே போன்று கொடிமரத்தையும் சேர்த்துதான் வலம் வர வேண்டும். ஆலயத்தில் இருக்கும் மற்ற சன்னதிகளில் விழுந்து வணங்கக்கூடாது. ஒருவேளை நீங்கள் அடிப்பிரதட்சணம் செய்கிறீர்கள் என்றால் எவரோடும் பேசாமல் பொறுமையுடன் நிலம் பார்க்க செய்ய வேண்டும். பூமி அதிர நடக்கக்கூடாது. உட்பிரகாரத்தில் பிரதட்சணம் செய்வதை விட வெளிப்பிரகாரத்தில் பிரதட்சணம் செய்வது அதிக பலனை தரும். வெளிப்பிரகாரத்தில் கொடிமரத்தையும் சேர்த்து தான் பிரதட்சணம் செய்ய வேண்டும். ஆலயத்தில் அபிஷேகம் நடைபெறும் சமயத்தில் எந்த பிரதட்சணமும் செய்யக்கூடாது. சிவனுக்கு அபிஷேகம் நடைபெறும் சமயத்தில் அபிஷேகத்தை தவிர வேறு எந்த செயல்களிலும் ஈடுபடக்கூடாது. அதேபோல சிவன் கோவிலை விட்டு வெளியேறும் போது கொடிமரம் அருகில் ஒரு முறை விழுந்து வணங்கிவிட்டுத்தான் செல்ல வேண்டும். பார்வதி தேவியுடன் இருக்கும் சிவபெருமானை வணங்குபவர்கள் பிறவி பயன் அடைவார்கள். நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினால் நினைத்ததெல்லாம் நடக்கும். ஆரோக்கியத்தில் இருக்கும் பிரச்சனைகள் தீரும். இலுப்பை எண்ணெய் காரிய சித்தி ஆகும். தேங்காய் எண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றினால் வாழ்வில் சங்கடங்கள் தீரும். ஈசன் விரும்பும் எருக்கம்பூ, அருகம்புல், திருநீறு, ஊமத்தை போன்றவற்றை அளிப்பதால் குபேர யோகம் கிடைக்கப்பெறும். திருமணமாகி குழந்தை இல்லாத தம்பதியர்கள் வியாழக்கிழமை அன்று மாலை 5 முதல் 7 மணிக்குள்ளாக சிவாலயம் சென்று தட்சிணாமூர்த்தி அஷ்டகம் 9 முறை வாசிப்பதால் நல்லது நடக்கும். இறுதியாக சண்டிகேஸ்வரரை வணங்கி நான் வந்துவிட்டேன், இறைவனை கண்டுவிட்டேன் என 3 முறை கூறி அவரிடம் நீங்கள் வருகை புரிந்த கணக்கை தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் சண்டிகேஸ்வரர் பக்தரின் வேண்டுதலை கணக்கெடுக்கக்கூடியவர் ஆவார். இப்படி சிவனை வணங்குவதால் அவரின் ஆசை முழுமையாக கிடைத்திடும் என்பது சித்தர்களின் வாக்கு.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.